அற்புதமான அழகான பொருட்களை உருவாக்குற மனிதர்கள் நிச்சயமா கெட்டவங்களா இருக்கவே முடியாது.
அற்புதமே, பொக்கிஷமே, அதிசய பொருட்கள் இது போதுமே. யாரிடமும் இல்லாததே அது என்னிடம் உள்ளதே. ஜொலிக்கின்றதோர் புதையலை பார், இதைவிட அதிசயம் வேறெதுவோ? பார்த்ததும் சொல்வாயே, இவள் அதிர்ஷ்டசாலியே. பல விதமான பொருட்கள் இங்குண்டு, தங்க வைர புதையல் உண்டு. இது உனக்கு வேணுமா? என்கிட்ட நிறைய இருக்கு. இவையெல்லாம் பெரிதில்லை என் கனவே. மனிதருடன் வாழ ஆசை, நாட்டியங்கள் ஆடி பார்க்க வேண்டும், அதை கொண்டு நடக்க வேண்டும். அதுக்கு என்ன பேரு? ஓ, கால்கள். இறகை வைத்து இனி நீந்த மனமில்லை, கால்கள் தேவை குதிக்க ஓடி ஆட வேண்டும். அந்த அதுக்கு என்ன பேரு? ஆ, தெருவில் ஆடுகின்றார், ஓடுகின்றார், மேல்பட அவர் வாழுகின்றார். அவர் உலகிலே வாழ்வதுதான் என் ஆசை. எதையும் தருவேன் கடலை விட்டு தரையில் வாழ, எதையும் செய்வேன் மணல் மீதிலே நான் நடக்கவே. அன்புக்கு அங்கே பஞ்சமில்லை, கண்டிப்பு நிச்சயம் அங்கில்லை. நீந்த வேண்டாம் நடக்க வேண்டும் மனிதர் போலே. மனிதர் அறிந்ததை கற்க வேண்டுமே, கேள்விகள் கேட்டு பதிலை பெறுவேன். நெருப்பும் என்ன அது ஏன்? என்ன வார்த்தை எரியது? என் ஆசையே நிறைவேறுமா? கரை மீது நான் வாழும் நாள் வருமா? கடலை விட்டு மனிதர் போலே நான் வாழ வேண்டுமே.